அன்பான உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். Mathi's world சேனல்ல இருந்து உங்கள் மதி. இன்னைக்கு என்ன சமைக்க போறோம்னு பார்த்தீங்கன்னா தொய்யக்கீரை தாங்க சமைக்க போகிறோம். இது வந்து சில பேர்த்துக்கு தெரிஞ்சிருக்கும், சில பேர்த்துக்கு தெரியாமையே இருக்கும். இதை தாங்க இன்றைக்கி சமைக்க போகிறோம். இது பார்த்தீங்க அப்படின்னா பருப்புலையும் போட்டு கடையலாம், வெறும் கீரையாகவும் கடையலாம். பருப்பில் போட்டோம் அப்படின்னா ஒரே ஒரு கட்டு வாங்கி பருப்பில் போட்டு செய்யுங்க. தனியாக கடையிறீங்க அப்படின்னா 2 கட்டு வாங்கி செய்யுங்க, கரெக்டாக இருக்கும். ரசிப்போம், ருசிப்போம், சுவைப்போம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கீரை வேக வைக்கிறதுக்கு தண்ணி ஊற்றி வச்சுருந்துங்க. தண்ணி சூடேறிடுச்சு. இப்போ கீரை போட்டுக்கலாம். பச்சை மிளகாய் ஒரு 4 மிளகாய், வெங்காயம் இதிலே போட்டுக்கலாங்க. ஜீரகம் போடலாங்க. நல்லா ஒன்றா கலந்து விட்டுடலாங்க. எண்ணெய் கொஞ்சம் ஊற்றிக்கலாங்க. வேகட்டும்.
இதை போட்டுக்கலாம். கொஞ்சம் பெருங்காய பொடி போட்டுக்கலாம்.
இன்னும் அப்படியே ஒரு நிமிஷம் வேகட்டுங்க. வெந்துக்குச்சு. இன்னும் ஒரு நிமிஷம் வேகட்டும். எடுத்து வச்சு கடைஞ்சிக்கலாம். கீரை வந்துருச்சுன்னு பார்க்கலாங்க. நல்லா வெந்துக்குச்சு. நல்லா வெந்துக்குச்சு. எடுத்து வச்சு கடைஞ்சிக்கலாம். கீரை பாருங்கள், நாம் போட்ட கலரில் அப்படியே பச்சை பசேல்னு.
தொய்யக்கீரை சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. சாப்பிட்டு பார்ப்போம். உடம்புக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான உணவில் இதுவும் ஒன்றுங்க தொய்யக்கீரை. சாப்பிட்டுட்டு இருக்கும்போது டிஸ்டர்ப் பண்ணி. கீரையில் எல்லாமே பச்சையாக போட்டோம் பார்த்தீங்களா? பச்சை மிளகாய், வெங்காயம், ஜீரகம், பெருங்காயம் எல்லாம் சூப்பராக வெந்து செம்ம டேஸ்ட்டாக இருக்குதுங்க. கண்டிப்பாக சந்தையில் கிடைக்கும். இந்த மாதிரி கீரை வாங்கிட்டு வந்து செய்யுங்க. அப்புறம் என்ன பண்ணுறது? தொய்யக்கீரை சூப்பராக இருந்துச்சுங்க சாப்பிட்றதுக்கு. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க. நான் செஞ்ச இந்த தொய்யக்கீரை உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு என்னோடய வீடியோ தொடர்ந்து பாருங்கள். உங்களுக்கு வீடியோ கொடுத்துக்கிட்டு இருக்கிறேன். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.